நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சண்முகமும் பர்னிவங்களும் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்க. அப்போது கனி எட்டி பார்க்குறாங்க. என்னன்னே தூசியெல்லாம் எடுத்தாச்சா அப்படின்னு கேட்க, உங்கள் அண்ணனுக்கு எடுக்க வேண்டியது தூசியை இல்லடி கொழுப்பு அவ்வளோ அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல வெளியில் எல்லாருமே சிரிக்கிறாங்க. அடுத்து எல்லாருமே உள்ளே வந்துட்டு போடா டே போ, ரொம்ப ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வெங்கடேஷ் அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. போகியெல்லாம் எரிச்சிட்டு இருக்காங்க அவங்க அம்மா அப்பா. அந்த இடத்துல வெங்கடேஷ் ஒரு மூட்டையெல்லாம் கொண்டு வர்றாரு, கூடயே சேர்ந்து ஃபோட்டோலாம் கொண்டு வந்தாரு. டே இதெல்லாம் என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் என் வாழ்க்கையில் இவ என்னை இல்லைன்னு ஆயிடுச்சு, அதனால தான் எரிக்க போறேன் அப்படின்னு சொல்ல, டே என்னடா நேற்று தான் அவன் எனக்கு வேணும், அவ கூட சேர்ந்து வாழ போறேன் அப்படி இப்படின்ட்டு இப்போ என்னடா இப்படி பேசுகிற, மாற்றி மாற்றி நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நான் எப்போ ஒரே மாதிரி தான் பேசுகிறேன், நேற்று நான் அப்படி போட்ட ட்ராமாக்கெல்லாம் காரணம் அவள் என் கூட வந்து வாழ்றன்ற பேரில் கஷ்டப்பட போகிறாள், அதுக்காண்டி தான் அவன் அணு அணுவா வந்துட்டு துட்டிக்கணுமா, இவன் கூட சேர்ந்து வாழவே முடியலன்னு என் காலில் விழுந்து கெஞ்சணும், அப்போ கூட நான் அவளை மன்னிச்சு இந்த வீட்டை விட்டு போக விட மாட்டேன், என் காலுக்கடியிலே ஒரு வேலைக்காரி மாதிரி அப்படியே அடிமையாக்கி வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்ல, டே வேணாடா இப்படிலாம் பண்ணாதடா, ஒரு தடவை அவங்க குடும்பத்தாள்களால் நம்ம பட்டதே போதுண்டா, மறுபடியும் நீ இப்படி ஏதாவது பண்ணனா உன்னை கொன்றுவாங்கடா, அவங்க அண்ணனை பற்றி தெரியும்ல அப்படின்னு சொல்ல, ஏய் சும்மா இரு, இதுக்கிடையில யாராவது குறுக்கால வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான், அந்த இந்த சோலையை கிழிக்கிற மாதிரி கிழிச்சு எரிஞ்சு எரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு எரிச்சிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு ஒரு ஃபோன் வருது. பார்த்தா பரணி தான் கால் பண்ணுறாங்க. உடனே டோனெல்லாம் மாற்றிக்கிட்டு சொல்லுங்க சிஸ்டர் என்னாச்சு அப்படின்னு சொல்ல, நல்ல செய்தி சொல்கிறதுக்கு தான் கால் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, நல்ல செய்தியா சொல்லுங்க, இப்போ நீங்கள் சொல்கிற செய்தியால் தான் நான் உசுரோட வாழ முடியும், அப்படியே என்னை எரிச்சுக்கிட்டு செத்துடலாம் போல இருக்கு சிஸ்டர், எனக்கு வாழவே பிடிக்கல அப்படி இப்படின்னு வந்துட்டு ட்ராமா பண்ணுறாரு வெங்கடேஷ். ஏன் இப்படி நல்லா அதுமா இப்படி பேசிகிட்டு இருக்காங்க வெங்கடேஷ், முதல்ல வாய் கழுவுங்க, இப்படிலாம் பேசாதீங்க, ஒரு நல்ல நியூஸ், ரத்னம் வந்துட்டு உங்க கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லி சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல, சிஸ்டர் இதை இந்த நல்ல செய்தி மட்டும் நீங்கள் சொல்லாட்டினா என்னை உசுரோடே பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, வெங்கடேஷ் ப்ளீஸ் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்றாங்க. சரி சிஸ்டர் எப்போ வர்றாவ அப்படின்னு கேட்க, அதில் தான் ஒரு சின்ன ப்ராப்ளம், அவள் வந்துட்டு அங்கே வரமாட்டா, நீங்கள் தான் இங்கே வரணும் அப்படின்னு சொல்ல, ஓஹோ நீ எனக்கே ஸ்கெட்ச் வைக்கிறியா, பரவாயில்ல, எங்கே வந்தாலும் அவளை அழிக்காமல் விட மாட்டேன், எனக்கு அடிமையாக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் மனசில் நினச்சிக்கிட்டு, பரவாயில்ல சிஸ்டர், என்னோட ராணி இருக்கிற இடம் தானே எனக்கும் ஆட்சி இடம், நான் அங்கே வந்து இருந்துக்கிறேன், ஒரு பிரச்சனையுமே இல்லை, என்னுடைய அன்பால் அவளுக்கிட்ட இருக்கிற கோவத்தெல்லாம் கண்டிப்பாக நான் மறக்கடிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல, வெங்கடேஷ் இந்த நல்ல நாளில் உங்ககிட்ட மனசில் இருக்க அழுக்கெல்லாம் தூக்கி போட்டு எரிச்சிருங்க, புரியுதுல, ஏன்னா நீங்கள் பண்ண காரியம் அப்படி, ரத்னா இன்னும் உங்கள் மேலே கோவமாக தான் இருக்கா, அப்படி இருந்தும் நானும் முத்துப்பாண்டி பேசுதான் உங்களை இந்த வீட்டுக்கு வர வைக்கிறோம், இதை புரிஞ்சு நடந்துப்பீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எனக்காக பண்ண உதவிக்கு நான் கண்டிப்பாக நன்றியோடு இருப்பேன், அவளை நான் என்ன பண்ண போகிறேன் பாருங்க, அப்படியே சூட மாதிரி எரிச்சு எனக்குள்ளே கரைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவோட ஃபோட்டோ எடுத்து எரிக்கிறாங்க. என்ன சொன்னீங்க, எதை எரிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை சூட மாதிரி எனக்குள்ளே எரிஞ்சு கரைஞ்சு போயிடுவாள், அதை சொன்னேன் சிஸ்டர் அப்படின்னதும், சரி சரி நாளை காலையில் உங்களோட திங்ஸ்லாம் பேக் பண்ணி கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறேன்.
அங்கே வந்தும் என்னை வந்துட்டு அடக்கிடலான்னு நினைக்கிறியா, முடியவே முடியாது, உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பொருட்களை அவங்க குடும்ப ஃபோட்டோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிச்சு லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு வெங்கடேஷ். அடுத்த நாள் காலையில் அங்கே வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பொங்கல்லாம் வச்சு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்ல பொங்கல்லாம் பொங்குது. எல்லாருமே வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. அப்போ ஒரு ஆட்டோ சவுண்டு கேக்கு பார்த்தா வெங்கடேஷ் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்க வெங்கடேஷை கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. ரத்னா மட்டும் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்க சண்மு வந்துட்டு சரி வா நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. வெங்கடேஷ் வந்ததும் ரத்னா பக்கத்தில் வந்து நின்றுக்கிறாங்க. ரத்னாக்கு வந்துட்டு அப்படியே கோவமாக வருது. விருட்டுன்னு இந்த பக்கம் தள்ளி வந்து சண்மு அவங்க பக்கத்தில் நின்றுக்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம், சரியான நேரத்துக்கு தான் வெங்கடேஷ் வந்திருக்கீங்க, இப்போ தான் நாங்கள் பொங்கல் வச்சோம், நீங்கள் வந்துட்டு பொங்கலில் கலந்துக்கோங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் சாமி கும்பிட்றாங்க. அப்பா எப்பவும் போல நீயே படையல் வை அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாங்க. எப்போவுமே நான் தானப்பா வைக்கிறேன், நீ இப்போ தலைக்கட்டாயிட்ட, இந்த கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த தடவை நீ வை அப்படின்னு சொல்ல சண்முகம் அவங்க தான் படையெல்லாம் வைக்கிறாங்க. அப்புறம் அவங்க அப்பா எல்லாருக்குமே வந்துட்டு திருநீர் வைக்க எல்லாமே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ரத்னா காலில் விழுகும்போது வெங்கடேஷ் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு அவரு கூட சேர்ந்து விழுகுறாங்க. உடனே ரத்னா எஞ்சி தனியாக நின்றுக்கிறாங்க. வெங்கடேஷ் நிமிர்ந்து பார்த்தா ரத்னா தனியாக இருக்காங்க. அதை பார்த்தது வெங்கடேஷ் பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே முறைச்சிக்கிட்டே வந்துட்டு சைடில் போய் வந்துட்டு நிற்கிறாங்க. நல்ல நாளில் நல்லதை தான் பேசணும், அதனால நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், உனக்கு நல்ல புத்தி வரணும்னு அப்படின்னு சொல்லிட்டு திருநீர் வைக்க அதுவுமே வெங்கடேஷ்க்கு அசிங்கமாயிடுது. அவர் பாட்டுக்கு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு எல்லாருக்குமே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க திருநீர்லாம் வச்சு விடுறாங்க. அடுத்து வந்துட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுங்க அப்படின்னு சொல்ல தட்டு வந்துட்டு வீரா கொடுக்குறாங்க. பிரசாதம் வந்து ரத்னா தான் வச்சுட்டு இருக்காங்க. வெங்கடேஷுக்கு வைக்கும்போது மட்டும் வைக்காம வெங்கடேஷை பார்த்து முறைச்சிக்கிட்டு அந்த பக்கம் இருக்கிற முத்துப்பாண்டி நம்ம இசைக்கு எல்லாருக்கும் வச்சுட்டே போயிடுறாங்க. அதை வந்துட்டு பரணி எல்லாருமே பார்க்குறாங்க. என்னடி இவ இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கண்ணாலே பேச, சரி விட்றா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி அவங்க கையில் பிரசாதம் வச்சிருப்பாங்க பொங்கல் இது, அதை கொண்டு போய் வெங்கடேஷ் கிட்ட கொடுத்துட்டு அவங்க கையில் இருக்க வெறுந்தட்டை வந்துட்டு வாங்கிக்கிறாங்க. பரவாயில்ல சிஸ்டர் விடுங்க அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு சண்முகத்துக்கு கொடுத்துருப்பாங்க. அதை வந்துட்டு ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு சாப்பிட்றாங்க. ஐயோ இவ ஏன் இவ்வளோ கோவமா இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்துட்டு என்னையவா நீ அசிங்கப்படுத்துற, இருடி உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வில்லத்தனமாக ரத்னாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க. ரத்னாவும் அதுக்கு சளைச்சவங்கள வெங்கடேஷை பார்த்து அப்படியே முறைச்ச மாணிக்கு நிற்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.